கந்தக ரசாயனத்தை பற்றி சொல்ல போகிறேன். இது எது எதுக்கு என்னென்ன வேலை செய்யுங்கிற டீட்டெயிலும் இதை சொல்ல போகிறேன். கந்தக ரசாயனம் என்ன வேலை செய்யுண்டா, தொழுநோய் சம்மந்தப்பட்ட வியாதியை குணப்படுத்தும். அரிப்பு, சொறி சிரங்கு, சோரியாசிட்டு இதை குணப்படுத்தக்கூடிய மருந்து. இது மட்டும் இல்லை, அலர்ஜினால் ஏற்படும் அரிப்பு, தடிப்பு தடிப்பாக விழுவும். ஒரு பொருளை சாப்பிட்டா அரிப்பு வரும்பாங்க, உடம்புக்கு ஒத்துக்கல, அது இது குணப்படுத்தக்கூடிய மருந்து. தேம்பலுக்கு சாப்பிடக்கூடிய மருந்து. ரவுண்ட் ரவுண்டாக தடிப்பாக படர்த்தாமரமாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அழுக்கு தேம்பல், ஒயிட் தேம்பல், இதுக்கெல்லாம் சாப்பிடக்கூடிய மருந்து. இது விஷக்கடி, பூச்சி கடித்து த தடுப்பு தடுப்பாக இருக்கும். அவங்க சாப்பிட்டாங்கன்னா குணமாகும். இது தொடர்ந்து சாப்பிடணும். சாப்பாடுக்கு பின்னாடி காலையில் ஒரு டீஸ்பூன், மதியம் ஒரு டீஸ்பூன், இரவு ஒரு டீஸ்பூன் தொடர்ந்து சாப்பிட்டா எல்லா வியாதி தொழுநோயை குணப்படுத்தும்.
Siddha, AYURVEDA, UNANI மருந்து. அதர் கம்பெனி எந்த கம்பெனி தான் எனக்கு கான்டாக்ட் பண்ணணும். மேலே ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் எனக்கு கான்டாக்ட் பண்ணணும். லோக்கலுக்கு டெலிவரி பண்ணிடுவோம், வெளியூருக்கு கொரியர் பண்ணிடுவோம்.